මේ ඔක්කොමලට වෙලා තියෙන්නේ ටිකට්.
වාහන හීනෙට BAW වසර 150ක බ්‍රවුන්ස් විශ්වාසය සමගින් බ්‍රවුන්ස් EV වෙතින්.
මේ
பதுளை இடையே செல்லும் பிரபலமான எல்லை ஒடிசி ரயிலில் இருக்கை முன்பதிவு குறித்த புதிய விதிமுறையால் சுற்றுலா பயணிகள் கடும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். நானுஓயா ரயில் நிலையத்தில் ஏற்பட்ட இந்த சம்பவத்தால் பயணிகள் மற்றும் ரயில்வே அதிகாரிகளுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு பதற்றம் நிலவியுள்ளது. சமீபத்தில் ரயில் டிக்கெட் மோசடிகளை தடுக்க முன்பதிவு செய்யும் போது பயணிகளின் தேசிய அடையாள அட்டை எண் அல்லது கடவுச்சீட்டு எண் கட்டாயம் உள்ளிட வேண்டும் என ரயில்வே திணைக்களம் அறிவித்தது. இந்த விதிமுறையின்படி இணையதளங்களிலிருந்து முன்பதிவு செய்த பயணிகளின் விவரங்கள் முழுமையாக இல்லாததால் காலியாக இருந்த இருக்கைகளில் கூட அவர்கள் அனுமதிக்கப்படவில்லை. இதனால் 6000த்திற்கும் அதிகமாக செலவு செய்து முன்பதிவு செய்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். வேறு வழியின்றி அவர்கள் 300 ரூபாய் செலுத்தி சாதாரண டிக்கெட் எடுத்து கண்டியிலிருந்து எல்ல செல்லும் மற்றொரு ரயிலில் பயணத்தை தொடர்ந்தனர். கூட்டம் காரணமாக சிலர் பாதுகாப்பு இன்றி ரயிலின் மிதி பலகையில் நின்றவாறு பயணம் செய்ய நேர்ந்துள்ளது. இந்த சம்பவம் இலங்கையின் சுற்றுலாத்துறைக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதாக சுற்றுலா வழிகாட்டிகள் தெரிவித்துள்ளனர்.
What happened? Tell me what happened to you.
They canceled our ticket because with the new system they told we cannot use it anymore because everything is booked with one passport.
Where are you from?
Italy.
Italy. Then what you going to do now?
We will take another train and we go in second class all the time like that.
Okay, thank you.